உங்களை பற்றி அதிகமாக தெரிய தெரிய அதிகமானவங்க உங்களை எப்படி கீழே தள்ளலாம் அப்படின்றத பற்றி தான் யோசிப்பாங்க. It's a natural sociological phenomenon. So இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா டிஸப்பியர் ஆகிறது தான் ஒரே வழி. டிஸப்பியர் அப்படின்றது கண்ணுக்கு தெரியாமல் மறையறதில்ல. நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்றத மற்றவங்களுக்கு தெரியாமல் மறைக்கிறது, அதாவது ஒர்க்கிங் இன் the shadow. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் உங்கள் நெக்ஸ்ட் வேர்ஷனுக்காக உங்களை தனிமைப்படுத்தி அதுக்கான வேலைகளை செய்யும்போது எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நீங்கள் திரும்பி வரும்போது உங்களுடைய டிரான்ஸ்ஃபார்மேஷன் உங்களை சுற்றி இருக்கிறவங்களை ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன வேணால் ட்ரை பண்ணலாம், அது தப்பாக போனாலும் அது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ சரியாக வர வரைக்கும் நீங்கள் எவ்வளோ மிஸ்டேக் வேணால் பண்ணலாம். இங்கே உங்களோட ஒப்பீனியன் தான் முக்கியம். சரி, இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு ஒரு மூணு முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஒன்று, how to disappear. ரெண்டு, what to do in the shadows. மூணு, how to reappear. இதில் நீங்கள் எதை மிஸ் பண்ணாலும், குறிப்பாக மூணாவது பாயிண்ட்டை மிஸ் பண்ணீங்கன்னா அதுக்காக ரொம்ப வருத்தப்படுவீங்க. ஓகே, டைம் மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். How to disappear the right way. One, shut your mouth. நம்மளோட இந்த வாய் இருக்குல்ல, இதை நம்ம கவனிக்காமல் விட்டோம்னா நேரம் பார்த்து நமக்கு துரோகம் செய்யும். அப்படி உங்கள் நாக்கே உங்களை கீழே தள்ளி விடாமல் இருக்கணும் அப்படின்னா அதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். உங்கள் லைஃபோட அடுத்த கட்ட பிளான் என்ன, உங்கள் வளர்ச்சிக்கு அடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கோ ஒர்க்கர்ஸ் அப்படின்னு யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேச போகிறீங்க அப்படின்ற சிந்தனை உங்கள் வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடி உதயமாகணும். ஏன்னா நீங்கள் அறியாமல் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன். அடுத்து நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்றத நீங்கள் சொல்லாமலே அவங்களுக்கு தெரிஞ்சிட்டோம். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. மற்றவங்க உங்களை ஒரு மிஸ்ட்ரி அப்படின்னு நினைக்கணும். அப்போ தான் உங்களால் ஷேடோவில் வேலை செய்ய முடியும். So shut your mouth. Two, only care what you think. உங்கள் சிந்தனைகள், செயல்களை மட்டும் வேல்யூ பண்ணுங்கள். மற்றவங்க என்ன சொன்னால் என்ன, அதை காதில் வாங்காதீங்க. அதுக்கு உங்கள் மைண்டை நீங்கள் ரீப்ரோக்ராம் பண்ணணும். ஏன் மற்றவங்க சொல்கிறத கேட்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு உங்களை பற்றியெல்லாம் கவலை இல்லை. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா அது நமக்கு தெரியறதே இல்லை. அவங்க நம்ம மேலே அக்கறை காட்டுறாங்க அப்படின்னு இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஏன் மற்றவங்களுக்கு உங்கள் மேலே அக்கறை இல்லைன்னு சொல்கிறோம் அப்படின்னா அவன் அவனுக்கும் ஆயிரம் வேலை இருக்குது, அதை பார்க்கவே அவங்களுக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். இதில் போகிற போக்கில் எதையாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் நீங்கள் காதில் வாங்கக்கூடாது. ஸோ நீங்கள் உங்கள் மைண்டை இதுக்குன்னு ரீப்ரோக்ராம் பண்ணுங்கள். அதுக்கு ஒரு வழி இருக்குது. உங்கள் மைண்டில் நீங்கள் ஒரு நபரை உருவாக்கணும். அந்த நபர் வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான். அவரை மட்டும்தான் நீங்கள் மதிக்கணும். அவர் சொல்கிறத மட்டும்தான் நீங்கள் கேட்கணும். உங்களை நினச்சி நீங்கள் பெருமைப்படுறீங்களா? நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதை நினச்சி சந்தோஷப்படுறீங்களா? அப்படி இல்லைன்னா நீங்கள் மற்றவங்க சொல்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னு அர்த்தம். உண்மையான உங்களை மறந்து ஒரு பொய்யான உங்களை உருவாக்கி இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ உங்கள் மைண்டில் உண்மையான உங்களை உருவாக்குங்க. இந்த ப்ராசஸை முடிச்சிட்டிங்க அப்படின்னா மற்றவங்க பப்பட்டாக நீங்கள் இருக்க மாட்டீங்க. எல்லா விஷயமும் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். கண்டிப்பாக இது ஒரு ஈஸி டாஸ்க் கிடையாது. இதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் தேவைப்படும். Three, hide your plans. உங்ககிட்ட ஒரு பிளான் இருக்கும். அந்த பிளான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நினச்சி பார்த்த மாதிரி கட்டமைக்க உதவும். அதை நினச்சி நீங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக இருப்பீங்க. உணர்ச்சி வசப்பட்டு அதை அடுத்தவங்க கிட்டையும் சொல்லுவீங்க. அதில் உங்களுக்கு ஒரு ஆனந்தம். இது வரைக்கும் ஓகே. ஆனால் இனி வருங்காலங்களில் அந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. உங்கள் பிளான் உங்கள் புதையலுக்கு நீங்கள் வைக்கிற பாஸ்வேர்ட் மாதிரி. அது உங்கள் மனசை விட்டு வெளியே எங்கும் போகக்கூடாது. அப்படி நீங்கள் உங்கள் பிளானை மற்றவங்களுக்கு சொல்லும்போது மற்றவங்க சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக உங்களை நீங்களே ஹர்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். உங்கள் பிளான் பேசாது, அதனால் வர ரிசல்ட் சொல்லும் நீங்கள் யாருன்னு. அப்படி உங்களுக்கு ஏதாவது உங்கள் பிளானில் சந்தேகம் இருந்தது அப்படின்னா அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட மட்டும் கொஞ்சமாக உங்கள் பிளானை சொல்லி டவுட்டை கிளியர் ஆனதுக்கு அப்புறம் திரும்பவும் டிஸப்பியர் ஆகுங்க. நாம் பேசக்கூடாது, நம்ம ரிசல்ட்டு தான் பேசணும். Four, hide your progress. ப்ராக்ரஸில் இருக்கீங்க அப்படின்னா அதை மற்றவங்க தெரிஞ்சுக்க விடாதீங்க. நீங்கள் உங்கள் ஃபிசிக்கை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தாதீங்க. உங்ககிட்ட வெல்த் சேருது அப்படின்னா அதை காட்டிக்காதீங்க. புது ஸ்கில்லை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதையும் காட்டிக்காதீங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா don't show off. உங்கள் ப்ராக்ரஸ் மேலே மட்டும் கவனம் செலுத்துங்க. ஏன்னா அப்போ தான் உங்கள் முழு டிரான்ஸ்ஃபர்மேஷனை அடைய முடியும். அப்போ தான் உங்கள் டிஸப்பியர் ஒர்க் ஆகும். ஸோ ஷோ ஆஃப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் திரும்பவும் முதல்ல இருந்து தொடங்க வேண்டியதாக இருக்கும். உங்கள் பாதி டிரான்ஸ்ஃபர்மேஷனை உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்கும். அதை மற்றவங்க கிட்ட காட்ட துடிக்கும். இதெல்லாம் தாக்கு பிடிச்சாதான் நீங்கள் எதை நினச்சி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னியை தொடங்குனீங்களோ அது முழுசாக கிடைக்கும். Five, hide your tears, blood, failures. சிம்பிளாக சொல்லணும்னா ஹைட் your pain. நீங்கள் கோஸ்ட் மோடில் இருங்க, மாங்க் மோடில் இருங்க, எந்த மோடில் வேணா இருங்க. ஆனால் உங்கள் புது மாற்றத்துக்கான முயற்சி வலி நிறைந்ததாக தான் இருக்கும். உங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. நீங்கள் ஃபிசிக்கலாக ஹர்ட் ஆகலாம், மென்டலி ஹர்ட் ஆகலாம். ரத்தம் வந்தாலும் சரி, நீங்கள் அழுதாலும் சரி, திடீர்னு உங்களுக்கு தோணும் யார்கிட்டையாவது பேசி கதறலாம் அப்படின்னு. அந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. அது உங்களுக்கும் உங்கள் ப்ராக்ரஸுக்கும் இடையில மட்டும்தான் இருக்கணும். ஷேடோவில் கதறுங்க, ஷேடோவில் உங்கள் காயத்துக்கு மருந்து போட்டுக்கோங்க, உங்களுக்கு வர வலிகளை அரவணைங்க. அப்போ தான் உங்களால் புதுசாக பறந்து வர முடியும். So unlock your true beast mode. இப்போது ரெண்டாவது point, what to do in the shadows. Number one, pick your targets. எதுவாக மாறணும், எந்த மாற்றத்துக்காக உங்கள் உழைப்பை போடணும் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். உங்கள் ஆரோக்கியத்துக்காகவா, இல்லை பணத்தை வாரி கொடுக்க போகிற பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணவா, எதுக்காக இதை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியணும். அதாவது ஒரு கிளியர் கோலை செட் பண்ணுங்க. அதை ஒரு பேப்பரில் எழுதி நீங்கள் தினமும் பார்க்குற மாதிரி ஒரு இடத்துல ஒட்டி வைங்க. அதை வேறு யாரும் பார்க்காத மாதிரி.
Two, revolve your life around crushing it. தினமும் உங்கள் காலை வேளைகள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். அப்படி அந்த காலையில் நீங்கள் செய்கிற விஷயங்கள் உங்களை உங்கள் இலக்குக்கு பக்கத்தில் கொண்டு போகணும். அதுக்கான திட்டம் வகுக்கும் நேரமாக உங்கள் காலை பொழுதுகள் இருக்கணும். அதுக்கு உங்ககிட்ட இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற கடைசி வாய்ப்பு அப்படின்ற புரிதல் இருக்கணும். அப்போதான் உங்கள் இலக்கை அடைய உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்ற புரிதல் இருக்கும். தேவையான விஷயங்களை கற்றுக்க பசி இருக்கும். அந்த பசி அதுக்கான விஷயங்களை தேடி ஓட வைக்கும். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இலக்கு இருந்தது அப்படின்னா அதை சின்ன சின்ன இலக்குகளாக பிரித்து தனித்தனியாக முடிங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் நிர்ணயித்த உங்கள் பெரிய இலக்கு உங்கள் கையில் இருக்கும். ஸோ உங்கள் இலக்குக்கு என்னென்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சு புரிஞ்சு நடங்க. Three, reprogram your mind. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ப்ராக்ரஸை நீங்கள் விரும்பணும். இந்த டிசப்பியரிங் ஆக்டை நீங்கள் விரும்பணும். தொடக்கத்தில் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தாலும் போக போக வழிகளையும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. போக போக உங்கள் சிந்திக்கும் முறை மாறும். உங்கள் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணும். ஸோ உங்கள் பாசிட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு இந்த டிசப்பியரிங் ஆக்டை எம்ப்ரேஸ் பண்ணுங்கள். அடுத்தது மூணாவது பாயிண்ட், ரீஅப்பியர். ஒன்ஸ் உங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்கள் ரீஅப்பியர் ஆகலாம். ஆனால் இதில் இன்ட்ரெஸ்டிங்கான பார்ட் என்ன தெரியுமா? அதை நீங்கள் விரும்ப மாட்டீங்க. திரும்பவும் இந்த சொசைட்டியில் வந்து உங்கள் சாதாரணமான வேலைகளை செய்ய விரும்ப மாட்டீங்க. ஷேடோவிலேயே இருந்து இன்னும் பெரிய பெரிய இலக்குகளை அடைய முயற்சி எடுப்பீங்க. தொடர்ந்து உங்கள் அடுத்த கட்ட முயற்சி என்ன அப்படின்றது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். மற்றவங்களுக்கு அது ஒரு புதிராகவே இருக்கும். அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ உங்களுக்கு வளர்ச்சி வேணும்னா உங்கள் அடுத்த முயற்சி என்னன்னு யாருக்குமே தெரியக்கூடாது. ஸோ உங்கள் கோலை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் அதை ரகசியமாகவே வச்சுக்கோங்க. All the best. Video பிடிச்சா லைக் பண்ணுங்கள். வேறு எந்த டாப்பிக்கில் கான்டென்ட் வேணும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு Life Unblocked தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.